பைக்கில் கானக பயணம் வந்து போக போகிறோம். அதாவது காட்டு வழியால் தான் பைக் பயணம் வந்து செய்ய வேண்டியிருக்கு. பைக்கில் எந்த வழியாக வந்து ஈஸியாக நீங்கள் கதிர்காமம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற வந்துட்டு இந்த அம்மா என்ன புகை வருது இந்த பைக்ல இருந்து. நீ பேட்டரியோடலாம் வந்து பயணம் செய்யல, அது காட்டுக்குள்ளெல்லாம் வந்து பறந்து போக வேண்டியிருக்கும். அதுக்காக வேண்டி அவ்வளோ ஸ்பீடாக வந்து போகல. நாங்கள் பகல் டைம்லேயே வந்து இப்போ பெரிய வாகனங்கள், அதாவது டொல்ஃபினாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வழிமறைச்சு உள்ள தும்பிக்கையை போட்டு ஆட்டு ஆட்டம் ஆட்டி உள்ளே இருக்க பழங்கள்லாம் வந்து வெளியில் பறிச்சு எடுத்துருவாங்க. எப்படின்னு சொன்னாலும் பொத்துவில் போய் பொத்துவில இருந்து உகந்தை முருகன் ஆலயம் வந்து தெரியும் நிறைய பேருக்கு. அதுவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். பணி முருகா.
வடிவேலழகா மனமாளும் நாயகா கதிர்மாமலையக.
வணக்கம், அது தமிழ் தரணில் ஆர்ஜே தமிழா. நான் உங்கள் ஆர்ஜே பிரகலாதன். முதல்ல ஒரு அரோகரா போடுவேன் எல்லாரும். ரோகரா. ஓகே, என்னென்னு சொன்னாலும் வந்து உண்மை இந்தியாவில் வந்துட்டு எப்படி மலையில் போகிறதுக்கு வந்து கானக பயணம் போவாங்களோ, ஸோ அதே மாதிரி நாங்களும் வந்து பைக்கில் கானக பயணம் வந்து போக போகிறோம். அதாவது காட்டு வழியால் தான் பைக் பயணம் வந்து செய்ய வேண்டியிருக்கு. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு முருகன் ஆலயம் இது கதிர்காம கந்தசுவாமி ஆலயம்.
கதிர்காமம் கந்தசுவாமி.
கந்தசுவாமி ஆலயம்.
ஸோ அது அந்த ஆலயத்திற்கு தான் வந்து இப்போ நாங்கள் போக போகிறோம். பழமை வந்து எல்லா பேருமே நடந்து தான் போவாங்க. ஆனால் அதில் இருக்க எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா ஜொப்பாட்டி நம்மளை தவிர நம்ம யூடியூப் சேர் நம்ம அதை தாண்டி மற்ற எல்லா பேருமே வந்து அரசு உத்தியோகத்தர்கள், இனி வந்து வணிகர்கள், இனி இதால வந்து
அவரு பார்வையற்றவர். பார்வையற்றவர்.
என்று சொல்லி ஒவ்வொரு தொழில்கள் வந்து செய்கிறவங்க. அப்போ டைம் இருக்காது. அதனால் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே இந்த 3 நாளையும் கவர் பண்ணி இன்றைக்கி நாங்கள் வெளிக்கிட்டு போனால் நீ திங்கக்கிழமையா வெளிக்கிட்டு திரும்ப
இல்லை, ஞாயிற்றுக்கிழமை காலையில்
ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒழிக்கிறோம்.
இன்னும் அப்போ 3 நாளோட எங்களை திரும்ப நானாச்சும் 3 நாள் நின்று இப்போ இந்தியோட சேர்த்து 3 நாள் நின்று திங்கக்கிழமை வலிக்கிறோம், பிரச்சனை இல்லை. ஸோ அவ்வளோ நாளைக்கு வந்து போக போகிறோம். எங்கெங்கே எப்படி போகிறது அப்படிங்கிறத வந்துட்டு பைக் ட்ராவலிங் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் திருவிழா டைம்லையும் சரி, இல்லைன்னு சொன்னால் மற்ற நார்மல் டைம்லையும் சரி வந்து பைக்கில் எந்த வழியாக வந்து ஈஸியாக நீங்கள் கதிர்காமம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா வந்துட்டு நம்ம ஆளை வந்து பார்ப்பீங்க வீடியோக்குள்ளே. அவர் வந்து இப்போ இது போயிருந்தவர் இப்போ தான் லீவில் வந்திருக்காரு. திரும்பி அங்கே போகணும் போகணும். அப்போ இதுகளுக்குள்ள
கண்டிப்பா போகணும். அதுக்கு தான் அவர் நேர்த்தி கடன் ஆகிக்கும். இது
இருக்கலாம் இருக்கும், அது தெரியாது. ஸோ போக போக அப்படி கண்டினியூ வந்து பயணிப்போம். அதில் முதல்ல வந்துட்டு பிள்ளையார் கும்பிட்டு போகணும்னு சொல்லுவாங்க. பழங்காலத்தில் இருக்க வழிப்பிள்ளையார், ஆத்துக்கட்டு பிள்ளையார். ஸோ அங்கே தான் வந்து சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியாக தேங்காய் உடைச்சிட்டு இப்போ இங்கேருந்து அடுத்தது நம்ம போக போகிற பிள்ளையார் கோயில் கழுதாவளை பிள்ளையார் கோயில்.
கழுதாவல
அதாவது கல்முனாட்டோ வெட்டிக்குளோவில் இருக்கிற அதாவது பிரசித்தி பெற்ற ரோட்டோர பிள்ளையார் அப்படி சொல்லலாம். கல்லடி பிள்ளையார், கழுதாவளை கல்லடி பிள்ளையார். அங்கே எல்லாருமே வழிபட்டு போவாங்க. ஸோ அங்கே போய் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து மண்டூர் முருகனுக்கு போயிட்டு அப்படி டிரெக்டாக வந்து நாங்கள் போக போகிற வழியை வந்துட்டு கண்டினியூ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்கறதுனால நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அழகான மாடடா பசங்க மாடு வரடா.
படிங்க டக்குனு.
கட் பண்ணுடா.
டக்குனு வாடா, கழுவு வாடா. ஆ
பாட்டு படிக்கிற ஓடிடா ஓடிடா. கழுகுமலை தனி உறங்கி கருத்துடனே உன் பாதமலர் தானே ஓத பழுதன்றும் பாராமல் காக்க வேண்டும் பார்வதி.
அழுதென்றும் பாராமல் காக்க வேண்டும் பச்சை பச்சை மகமதுகா பார்வதியின் மைந்தா வலுவாமல் அடியேன் முன்னிற்க வேண்டும் கரும்பிழைகள் தனையகற்றி வழியே செய்வாய் தெளிவாக உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி தெங்கள் முருகோனே தரிசிப்பாயே.
என்ன அப்படி இல்லை, உண்மையில எனக்கு தெரியும், நான் முன்ன பின்ன நடந்து போனேன். சுவாமி தங்கர முருகோனே தரிசிப்பாயே.
அரோகரா.
ஓகே, இப்போ வழிகூடலாம். ஏன்னா மூட்டை முடிச்சு எல்லாம் சின்ன சின்னது கிடையாது, எல்லாம் பெரியது. சொன்னால் அங்கே போய் ஸ்டே பண்ணி நிற்கிறேன்னு சொன்னால் நம்ம வந்துட்டு இன்னொரு தேங்காய் பேலன்ஸ் இருக்குது. இது வந்து மண்டூர் முருகன் கோயிலில் உடைக்க வேண்டியிருக்கும். அந்த டோல்கி அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மேபி லாங் ட்ரிப் போகிறதா இருந்தால் நாங்கள் கோயிலாக இருந்தாலும் சரி மற்ற இடங்களாக இருந்தாலும் சரி அங்கே வந்துட்டு ஆடல் பாடல்கள் வந்து இருக்கும். அது வந்து நேரத்தை வந்துட்டு கடத்துறதுக்காக வேண்டி இப்போ வந்து இந்த ஒரு பேக்கை வந்து அடிச்சு கொள்ளணும். இப்போ வந்து இந்த ஒரு பேக்கை வந்து இந்த சைடில் அடிச்சு கொள்ளணும். இப்போ வந்து இந்த ஒரு பேக்கை வந்து நடுவில் அடிச்சு கொள்ளணும். இது காணுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு சொல்லி கேட்பியல். அதுக்கு தான் இந்த ஆமி இருக்குது. அப்போ வெளிக்கூட்டு போயிட்டு வாரம், வெளிக்கூட்டு போயிட்டு வாரம், சந்திப்போம். கதிராமத்தில் வந்து யார் யாரெல்லாம் சந்திக்க முடியுமோ அங்கே வந்து சந்திக்கலாம்.
ஓ
பயணத்தை வந்து மேற்கொள்வோம். மாஷா அல்லாஹ். ரைட், என்ன ஒரு உங்களுக்கு ஹெல்மெட்டை காட்டுறது. அப்பா மூட்டை முடிச்சிடலாம். இறக்கி எடுத்து இறக்கி எடுத்து, கடவுளே ஆண்டவரே. சரி, இதுதான் நாங்கள் சொன்ன கல்லடி பிள்ளையார். கல்லடி பிள்ளையார்னா வந்து இது கல்லடியில் கிடையாது. இது வந்து கல்முனை மட்டக்களப்பு பிரதான வீதி, அதாவது ஹைவேல வந்து இருக்கிறது. ஸோ இந்த பிள்ளையாரில் வந்து அநேகமாக வந்து லாங் ட்ராவல் போகிறவங்களா இருக்கட்டும், பக்கத்தில் ட்ராவல் பண்ணுறவங்களா கூட வந்து இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்து இந்த கோயிலில் இறங்கி சாமி வந்து கும்பிட்டுட்டு தான் போவாங்க. அது வந்து வழக்கம். ஸோ இங்கேயும் வந்து தேங்காய் உடைக்க போகிறாங்க. அது நான் உடைக்கல, நான் கொண்டு வந்து உண்மையிலே ரெண்டே ரெண்டு தேங்காய். அது வந்து ஒரு பிள்ளையாருக்கு ஒன்று, ஒரு முருகனுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி ஊரில் இருந்த வழி பிள்ளையார் கொண்டு உடைச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து இப்போ மண்டூரில் இருக்கிற ஒரு முருகனுக்கு உடைக்கிறதுக்கு வளர்ச்சி இருக்குது.
ரெண்டாவது வரியை படிக்கணும் சகோதரர்.
தெரியாது தெரியாது
ஆ வருஷா வருஷம் கதிராம போறேன், வருஷா வருஷம். ஆ காயர்வன் ரெண்டாவது என்ன வரி? ரெண்டாவது என்ன வரி? ஆ காடு தனியில் அது தெரிஞ்சாதான் அது புத்தகமாச்சு தந்திருக்கலாம் எனக்கு.
காடு தண்ணீர் தேங்க வேற.
நீங்க ரெண்டாவது வரி, ரெண்டாவது வரி, ரெண்டாவது வந்து, ரெண்டாவது வந்து, ரெண்டாவது வந்து.
ரெண்டாவது வந்து எப்படியா?
என்னடா ரெண்டாம்
அந்த நீ எடுத்துவிடு, நான் அதாவது முதல் வரி படிச்சாச்சு அங்கு. இப்போ காடு தண்ணியில. ஆ
இங்க அப்படி படிக்க முதல்ல இருந்து நான் படிக்கிறேன்.
அப்படியா படியும் முதல்ல தான்.
எனக்கு பக்கமாக கிடக்கு படிப்போம். இங்கே முருகன் கோயில் நான் படிக்கவே இல்லை. இதுல படிப்போம் மண்டூர்ல. இல்லை எங்கடா இவன்?
என்னென்னு சொன்னால் வந்து முக்கியமான இன்னொரு விஷயம் வந்து திருவிழா நடந்துட்டு இருக்கு. அதாவது கழுதாவளை சுயம்புலிங்க பிள்ளையார் கோவிலோட திருவிழா வந்து நடந்துட்டு இருக்கு. நாங்கள் வந்து 3 நாளைக்கு தானே போகிறோம். இந்த திருவிழா வந்து மொத்தமாக வந்து 10 நாள், 11வது நாள் தீர்த்தம் ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இன்னையோட வந்து 6வது நாள் இன்னைய போயிட்டு இருக்குது. 5வது நாளா? ஆமாம், 5வது நாளா 6வது நாள் இன்னைய போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் போயிட்டு திரும்ப வந்துடுவோம் இந்த கோயிலுக்கு. நீ இந்த வருஷம் வந்து ஒரு கோயிலையும் வந்து மிஸ் பண்ணுறது கிடையாது. ரோஹரா. அந்த தேங்காய் உடைக்கிறதுல வந்து பல விஷயங்கள் சொல்லுவாங்க. அதாவது சைவ நெறி படிக்கும்போது சைவ நெறியிலே வந்து சொல்லியிருப்பாங்க எதுக்கு எதுக்காக தேங்காய் வந்து உடைக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் ஒரு விஷயத்த சொல்ல போய் அது இன்னொருத்தவங்க வந்து இன்னொரு விதமாக வந்துட்டு சொல்ல போய் அதெல்லாம் தேவையில்லை. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து கமெண்ட்ல சொல்லிக்கொள்ளுங்க. அப்படியும் விளக்க வேணும் அப்படி சொன்னால் வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். ஓகே, இப்போ வெளிக்கூடலாம், நாம் வெளிக்கூடுவோம். அந்த திருநீறு சாத்தணும், அது மறந்துட்டோம் சகோதரன். மண்டூர் கந்த சுவாமி ஆலயத்தான் போக போறோம் சொல்லி வழிகட்டி வந்தாச்சு ஒருத்தர். அம்மா என்ன புகை வருது இந்த பைக்ல இருந்து? ஓண்டா?
அது அப்படிதான். கழுவுன
ஆ ஏ அவன்கிட்ட பைக் தெரிச்சல, ஏன் காலையில சாப்பிட வந்தாடா?
ஓ போமனக்கு ஓயில் ஓயில்
இதெல்லாம் என்ன உனக்கு?
அதெல்லாம்
இதெல்லாம் இதெல்லாம் இந்த பைக்லாம் இப்ப படிங்கடா, படிக்கிறது இல்லை. அட்டோகரா எனக்கு தெரியாதுடா, எனக்கு தெரியாதுடா, அதான் பிரச்சனை.
மூணு மூணு எப்படி
ஓ அதான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. எங்களுக்கு இந்த பாட்டுகளை கொஞ்சம் சொல்லி தந்தேன்டா, நல்லா இருக்கு. கூகுளில் அப்டேட் பண்ணலையா அந்த வரிகளை? சே, கூகுள் இல்லை.
இருக்கு.
கூகுளில் வரிகள் இல்லை வருது. யார் அட் பண்ணி வச்சிருக்கியா?
இருக்குடா. என்னன்னு அடிச்ச நீ?
கழுகுமலை 10? ஆ, கழுகுமலை 10.
எங்கடா இருக்கு? 10 10 தான் ஏஞ்சல.
தாந்தாமலை.
ஓ காணாவது
இன்றைக்கு மட்டும் போகலாம், இன்றைக்கு மட்டும் போகலாம். ரோகராசாமி இதான் வந்து அதாவது சின்ன கதிர்காமம்னு சொல்லுவாங்க. செல்ல கதிர்காமன்ற இருக்கு, ஆனால் இதை வந்து அந்த மண்டூர் வந்து சின்ன கதிர்காமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது கதிர்காமத்தில் எந்த முறையிலான ஒரு பூஜை நடக்குதோ அதே முறையிலான ஒரு பூஜை தான் இங்கேயும் நடக்கும். அதாவது மூலஸ்தானத்துக்குள்ள வந்துட்டு ஐயர்களோ யாருமே வந்து போக முடியாது. அப்படியான ஒரு பூஜை வந்து இங்கே நடக்கும். அந்த ஒரு பூஜை தான். அதாவது கதிர்காமத்தில் இங்கே தான் அப்படியான அந்த ஒரு பூஜை நடக்கிறது. அப்பனே முருகா, போகிற வழியில் எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக கொண்டு போய் சேர்த்துறப்பா. நீயும் முருகர், அவரும் முருகர், இந்த இருக்கிற நாரதர்கள் எல்லாம் வச்சு கொண்டு எப்படியாச்சும் கொண்டு வழி சேர்த்துறப்பா. இது அதாவது கிழக்கு மாகாணத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயங்களில் இந்த மண்டூர் முருகன் ஆலயம் வந்து ரொம்ப முக்கியமானது. அதாவது புராணங்கள் படி, இதிகாசங்கள் படி வந்து நிறைய வரலாறுகள் வந்து இருக்கு இந்த மண்டூர் முருகன் கோயிலுக்கு. அதாவது தமிழ் சைவநெறி பாடப்புத்தகங்களில் கூட வந்து மண்டூர் முருகனை பற்றின வரலாறுகள் நிறைய இருக்கு.
எப்படி
ஹைப்ரம்
கற்பூரம்
கற்பூரம் கற்பூரம். எனக்கு தெரிஞ்சு பழுவானத்தில் அலெக்சாண்டர் ஒரு ஆள் இருந்து வர்றா முதல்ல. அவர் தான் அருமை அந்த பாடல்கள் வந்து பாடக்கூடிய ஆள்.
சரி செய்யாம வருவான்.
அட்டோகரா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் மட்டும்தான். படிங்கடாண்டா அதுவும் படிக்க மாட்டானே, சொல்லித்தாங்கடாண்டா அதுவும் சொல்லி தர மாட்டானே.
யாரும் படி
படிடா படிடா படிடா
சரி நீ படி
படுறா படுறா இந்த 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 படுறா படிச்சோட படிச்சோட.
அதுல மைக்ல.
ஆ சரி படிச்சுமா படிச்சு. ஆ ஆ
நீ தொடங்க, நான் படிப்பேன், நீ தொடங்க.
கழுகுமலை தனியுறங்
கருத்துடனே உன் பாதமலர் தானே ஓத பழுதொன்றும் பாராமல் காக்க வேணும் பச்சைதான் மருகா பார்வதியின் மைந்தா.
வழுவாமல் அடியேன் முன் நிற்க வேண்டும் வரும் பிழைகள் தன்னை அகற்றி வழியை செய்வாய். தெளிவாக உன் பாதம் துதிப்பேன் ஐயா சுவாமி.
அரோகரா.
காணவர்கள் கண்டுன்னை கடுவே கட்டாய் காலிடவே மலையில் எண்ணி பரிசுகற்று தான் எடுத்தார் அவிடு பொலியாக்க வந்து கூடிய குறவெல்லாம் கண்டு குமரவேலன் எண்ணி குறைந்தார்கள். தேடியே உன் பாதம் துதிப்பேனையா
சுவாமி தென்கதிர முருகோனே தரிசிப்பாயே அரோகரா.
கிட்டாதவன் தன்னை போல நாளும் கீர்த்தியுடனே இந்த புவியை யானும் வெட்டி எட்டியே உன்னை பார்க்கும் போது ஏமாற்றி உன்னை வெட்டியேலாமோ கார்த்திகேயா சட்டமுடன் தோகமையில் மீதிலேறி கராக்கரமாய் உன் முன்னே தோன்ற வேணும் திட்டமுடன் பாதம் துதிப்பேனையா
சுவாமி தென்கதிர முருகோனே தரிசிப்பாயே அரோகரா. அங்கால ஏரியா மறந்தானே மறந்தாமா.
கீர்த்தியுடன் படியன்.
வார்த்தை என்றும் முறையாயோ வள்ளி வாழ்வே வந்துனது சந்நிதியின் மனதன்பாரே தீர்த்தங்கள் ஆடி உன்னை துதிப்பேனையா.
சுவாமி தென்கதிர முருகோனே தரிசிப்பாயே அரோகரா.
தேங்காய் வழியில் உடையும்.
வெளியில நுழையும்.
குலத்தில் அடியே செய்த பாவம் குற்றமெல்லாம் பொறுத்துனது குழந்தையைப் போல் கவலையற்று வாழ்ந்திருக்க கருணை தந்து காப்பதுவும் செயலல்லவோ கார்த்திகேயா. சவலையிடங்கன்று தந்தாயை தேடி தயங்குவது போல நானும் தியங்கலானே. சிவலின மார்பலகா செந்தூர் கந்தா சுவாமி
சுவாமி தென்கதிர முருகோனே தரிசிப்பாயே அரோகரா. நம்மளுக்கு கடைசியில மட்டும் அந்த வரி தெரிஞ்சிருக்கு, அதே பெரிய விஷயம் தான். சுவாமி தென்கதிர முருகோனே தரிசிப்பாயே அரோகரா. என்னென்னு சொன்னால் இந்த வருஷம் வருஷம் அதிகமாக கதிர்காம பாத யாத்திரை போனவங்களுக்கு வந்துட்டு எப்படியுமே இந்த பாடலை வந்து மனனம் செய்திருப்பாங்க. அதுல நம்மளோட கயிறு ஒன்றும் ஒரு ஆள் என்ன சின்ன வயசுலேருந்து அதிகம் போகிற ஆள். நம்ம அந்த புத்தகம் எடுத்து பாடமாக்கத்தான் வேணும்.
நமக்கு தேவாரம் போகிற மாதிரியே தெரியாது.
பணி முருகா. ரைட், மண்டூர் முருகன். ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து லாஸ்ட்டாக வந்து நாங்கள் இப்போ கும்பிட்ட, அதாவது வழிபட்ட ஆலயம் வந்து இந்த மட்டக்களப்பில் இருக்க மண்டூர் முருகன் ஆலயம். இனி டிரெக்டாக அப்படியே போக வேண்டியதுதான். அதாவது நாங்கள் போக போகிற ரூட் வந்து அதிகம் வந்து நிறைய பேர் பயணம் செய்யாத ரூட் வந்துட்டு, அதாவது சியாம்பலாண்டுவை போய் வந்து போக போகிறோம், ரத்தினபுரி ரோட்டு. எல்லாருமே வந்து கதிர்காம பாத யாத்திரை போகிறவங்களா இருந்தால் அது வந்து நட பாத யாத்திரையாக இருக்கலாம், இல்லைன்னு சொன்னால் வந்துட்டு வாகனங்களில் போகிறவங்களா கூட வந்திருக்கலாம். எப்படின்னு சொன்னாலும் பொத்துவில் போய் பொத்துவிலேருந்து உகந்தை முருகன் ஆலயம் வந்து தெரியும் நிறைய பேருக்கு. அதுவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். அதாவது கதிர்காம யாத்திரை போகிறவங்க யாராக இருந்தாலும் உகந்தை முருகனுக்கு போயிட்டு தான் போவாங்க. ஆனால் அதுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் திரும்ப பொத்துவிலுக்கு வரணும். அதாவது உகந்தைக்கு போயிட்டு மறுபடியும் பொத்துவிலுக்கு வந்து தான் அதுக்கப்புறம் கதிர்காமம் போகணும். அது எங்களுக்கு அலைச்சல் கூட, சுத்துகள் கூட.
அதுல அந்த ரோட்டு
இப்போ பைக் ட்ராவல் அப்படிங்கிறதுனால
ஏன்னா நைட் டைம்ல வந்து கணபதி வந்து வீதியில வந்து நிற்பாரு.
அந்த பிரச்சனை உண்டு. பகல் டைம்லேயே வந்து இப்போ பெரிய வாகனங்கள், அதாவது டொல்ஃபினாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வழிமறைச்சி உள்ள தும்பிக்கையை போட்டு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டி உள்ளே இருக்க பழங்கள்லாம் வந்து வெளியில் பறித்து எடுத்துருவாங்க. அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதில் வந்து நாங்கள் நைட் டைமில் வந்து ட்ராவல் பண்ணிடலாம். அதில் பகல் டைமில் வந்து போய் ஆயிரணும். பகல்லேயே யானை வர பிரச்சனை விட்டுருக்கு. அதுக்கிடையில வந்து அவங்க போய் சியாம்பலாண்டுவ ரூட், அதாவது சியாம்பலாண்டுவ ரத்தினபுரி அந்த ரோட்டில் வந்து விட்டு இப்போ போக போகிறோம். அதாவது நாங்கள் சொல்லியிருப்போம் நிறைய வீடியோக்குள்ளே வந்துட்டு அந்த வாட்டர் கம்பெனியில் வேலை செய்யுதுன்னு சொல்லி இவர் தான் எங்களோட தலைவராக இருந்தவர், அப்போ கவுன்சிலராக இருந்தவர். அப்போ வந்து அந்த ரூட் வந்து தெரியும். அந்த ரூட்டால் வந்து அடிக்கடி போய் வருது. அந்த ரூட்டால் தான் வந்து போக போகிறோம். கண்டினியூவாக போவோம். அப்படியே போய் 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 மதிய சாப்பாட்டுக்கு ஒரு இடத்துல வந்து நித்திரோண்டு ஒழிப்பிட்டு போகலாம். இங்கே கோப்பை
அண்ணா
டேய், இது எனக்கு வரடா இந்த ஞாபகம்.
அங்க போய் நானும் போய் அங்க ரப்பர் பிளேட் ஒன்று வாங்கி எடுக்கணும்.
விளங்கப்படுத்தணும் விளங்கப்படுத்தணும் விளங்கப்படுத்தணும்.
அதாவது இந்த பிளேட் வந்து எதுக்காகன்னு சொன்னால் நிறைய பாத யாத்திரைகளுக்கு வீதி ஓரம் வந்துட்டு அன்னதானங்கள் வந்து கொடுப்பாங்க. அவன் அந்த பிளேட் கொடுக்க மாட்டாங்கடா. அப்ப
பிளேட் தர மாட்டாங்க, பிளேட் கொண்டு வருவாங்களா அவங்க? நம்ம கொண்டு போகணும்.
இது தெரியாது உங்களுக்கு, நீங்க பழைய ஆட்கள்டா. நான் ஒரே ஒரு திறந்தா வந்து இது வரைக்கும் கதிராம போயிருக்கேன். அதுவும் பஸ்ஸில் போயிருக்கிறேன் 3 4 எண்ணி அவ்வளவுதான். இவ்வளவு வருஷம் வருஷம் போகிறவனில் போன வருஷம் போகல நினைக்கிறேன்.
அப்படி இல்லை, எனக்கு ஐடியா இல்லை.
ஆ ம்
ஐடியா சொன்னவன், ஆனா அவன் பிளேட் கொண்டு வரல.
எப்படி வேலை. ஆனால் நல்லா கனமான பிளேட்டா நல்லா இருக்கு, மடியாது. அதான் வேலை பிரச்சனை. நாங்கள் இலையாச்சி பிச்சு எடுத்து அதில் சாப்பிட்ருவோம்.
இல்லை கிடைச்சா இங்க
பலிக்குடு பிக்கத்தான் இருக்கு. இந்த ஒரு கோலமெல்லாம் மாறுறா நீ.
Getup change.
Getup சேஞ்சா?
வீடியோ திருப்பிட்டாங்க சார்.
திருப்பாத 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 திருப்பாத.
இது டிராவலிங் டிராவலிங் மூட்.
நாங்கள் அப்படி என்ன நான் என்ன கழட்டுனா உள்ள அன்றாயிரம் தானே தெரியும்.
ம்
அதான் ஓட்டுது ஓட்டி.
அப்படி என்ன
நீ மாத்தின இருந்தா
நம்மளும் கீழாலாம் போடணும். என்ன கீழால தான் போடணும். கெட்டப்பெல்லாம் வந்து என்ன சேஞ்ச் அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. கோயில் வரைக்கும் தான் இந்த கெட்டப் வந்து எங்களுக்கு. இனிமேல் வந்து ஃபுல்லாக ட்ராவலிங் மோடு. ஸோ வந்து இனி பேட்டியோடலாம் வந்து பயணம் செய்யலை, அது காட்டுக்குள்ளெல்லாம் வந்து பறந்து போக வேண்டியிருக்கும். அதுக்காக வேண்டி அவ்வளோ ஸ்பீடாக வந்து போகல. நாங்கன்னு சொன்னால் 60 கீழே தான். அதாவது நாங்கள் எல்லா பேருமே வந்து பேசியிருக்கிறோம், கூடி பேசி தீர்மானித்து வந்துட்டு ஒரு ஸ்டேஷன் வந்து எடுத்திருக்கு. 60 கீழே தான் வந்து எல்லா பேருமே வந்து போக வேண்டியது. ஸோ இனிமேல் வந்து வெளிக்கூட போகிறோம். அப்பப்போ இடைக்கில் இருக்கிற காடுகளை மட்டும் உங்களுக்கு காண்பிச்சு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம். ஸோ வந்து இப்போ ட்ராவலை வந்து கண்டினியூ வந்து பண்ணலாம். ஓகே, ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து இப்போ காலமே சாப்பாட்டுக்கு வந்து அடிச்சிருக்கோம். அப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற ரூட்டை வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதாவது வந்து பத்தியில் பக்கமெல்லாம் போகாமல் பழாத்துல வந்து அப்படியே கழுதால கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மண்டூர் வந்து மண்டூரில் கும்பிட்டுட்டு மண்டூர்லேருந்து அப்படியே வந்து நாங்கள் சியம்பலாண்ட ரூட்டுன்னு சொன்னால் வந்து உங்களுக்கு தெரியும் பீரக்கூட அப்படியே அந்த ரோட்டு இருக்குது. அதாவது மண்டூர் அப்படியே நீட்டுக்கு வந்தோம்னு சொன்னால் வந்து சென்டர் கேம்ப் வந்து சென்டர் கேம்பில் வந்துட்டு சம்மாந்துறை ரூட் எடுத்து சம்மாந்துறை ரூட்டில் வந்து அப்படியே அம்பாறை ரூட் எடுத்து அம்பாறை ரூட்டில் இருந்து அப்படியே சியம்பலாண்டு ரூட்டு எடுக்க வேண்டியிருக்கும். சியம்பலாண்டு ரூட்டில் இருந்து அப்படியே வந்து ரத்தினபுரி ரூட்டால் வந்து போகணும்னு சொன்னால் வந்து நம்மளுக்குரிய பாதை வந்து கிடைச்சிரும். ஸோ காலைமை சாப்பாடை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பார்சல் வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க. நாங்கள் எதுவும் கட்டே இல்லை. அதனால் ரொட்டி පොල් රොටි ඉතින් සම්බල් තියෙනවලු දෙන්නම. පොල් රොටි සම්බල් සීනි සම්බල් சாப்பிடுவோம். இங்க ஒரு ஆளை பாருங்க, இங்க ஒரு ஆள். யாரென்று தெரிகிறதா? சாப்பிடும் சாப்பிடும் சாப்பிடும். ரைட், சாப்பிடுவோம். பாரு, என்னடா உள்ள வந்து கட்டி, உள்ள வந்து கட்டி தான் இங்க ஒரு விளையாட்டு. அதாவது ஒரு பார்சல்ல 3 பேர் சகிதம் வந்து சாப்பிட போறோம். 2 பார்சல் தானே. இது என்னடா இது என்னடா இது என்னடா
ரொட்டி கேளுங்க அப்புறம் கோழிப்பா. அது அராஜ் அவனுக்கு
அராஜங்கள் தான்.
என்னடா கத்தரிக்காய்?
அது கத்தரிக்காய் உரியது.
அதான் சாம் அதான் சாம்.
சரி திரும்ப கொட்டுறான்.
சரி சரி, அப்படி அந்த அளவுக்குலாம் இல்லை. இதுவும் சாப்பிட்டு ரொட்டியும் சாப்பிட போறோம்.
பிளேண்டி கொண்டு சொல்லுங்கடா.
இப்ப இல்லை வரேன்.
ம்
இருந்தது
அம்மா பிளேண்டி தண்டை.
හයක්. ඕකේ. ආ
அது
හයක්. හයක්. හයයි. නමයි. හතක්. හතයි. හයක්. හයයි.
ஓகே, என்னென்னு சொன்னால் வந்து அப்பா பஸ்ஸுகள் நிறைய போயிட்டுருக்கு. அது மாதிரி வெட்டிக்குளம் சைட்லேருந்து அம்பாறை சைட்லலாம் வந்து நிறைய தமிழ் ஆட்களோட ஹைஸ் வாகனம் வந்து போய்கிட்டே இருக்குது. இப்போ கரெக்டாக வந்து எங்கே நிற்க அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சியம்பலாண்டுவ டவுன் தாண்டி வந்து கொஞ்சம் தூரம் கிட்டத்தட்ட ஒரு 3.5-4 கிலோமீட்டர் தள்ளி இந்த பக்கம் வந்து நிற்கிறோம். கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு போயிடுவோம் அப்படி சொல்லி. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து நம்மளோட வந்தவங்க எல்லாருமே வந்துட்டு தண்ணியை பாய்ச்சிட்டு இருக்காங்க. அண்ட் முக்கியமாக வந்து இன்டர்வியூலே சொல்ல நினைச்சேன், இவனிகளோட பேச ஆரம்பிச்சதுனால வந்துட்டு சொல்லவே மறந்துட்டு என்னென்னு சொன்னால் வந்து திவா வந்து வீடியோவில் காணலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அண்ட் வந்து நம்மளோட டீமில் இருக்கிற பாதி பேர் வந்து இல்லாமல் நம்ம தனியாக பிரிஞ்சு வந்ததையும் பார்ப்பீங்க. அதுக்கான காரணம் வந்து நான் போக போக சொல்லுவேன். மேபி வந்து அது நெக்ஸ்ட் வீடியோவாக இருக்கலாம், ஏன் திவாவை விட்டுட்டு நாங்கள் மட்டும் வந்தோம் அப்படிங்கிறதுக்கான காரணம். ஸோ வந்து அதுக்கான காரணம் தெரியும் அப்படி சொன்னால் நீங்கள் இந்த வீடியோ போய் நீங்கள் அடுத்த பார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான காரணம் வந்து தெரியும். எல்லாரும் இளைப்பாரியாச்சு தானே, வெளிக்கூடலாம் தானே. ஸோ பைக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இன்ஜின் ஹீட்டாக இருக்கும். ஆனால் வந்து நம்மளோட கூலர் பைக் அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு பிரச்சனை அட்ஜஸ்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஆனால் பைக் ட்ராவலிங் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து போக மாட்டாங்களே கதிர்காமத்துக்கு. இதே மாதிரி செக்டர் தான் இங்கே கூட ஓடிட்டே இருக்கும். காரணம் இங்கே அந்த கரும்புகள் கூட செய்கிறவங்க. ஸோ சுகர் ஃபேக்ட்ரி, அதாவது சீனி ஃபேக்ட்ரிக்கு வந்து இங்கே பக்கம் கூட கரும்புகள் செய்திருப்பாங்க. அதில் வந்து ஏற்றிட்டு போகிற டிராக்டர். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தண்ணியெல்லாம் குடிச்சாச்சு, கொஞ்ச நேரம் நின்றாச்சு. இனி இந்த இடத்துல இருந்து வெளிக்கிட போகிறோம். இனி அடுத்து எங்கடா நிற்கிறது? இல்லைன்னா டிரெக்டாக போகிறது தானே மொன்றாகலை.
மொன்றால்.
ஸோ இனிமேல் மொன்றாகலையில் போயிட்டு லஞ்ச் எடுத்துட்டு அப்படியே வெளிக்கிடுவோம் நாங்கள். வேட்டியோட வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் சோட்ஸோட வந்து நிப்பாளில் என்னதுன்னா இதுதான் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஓடி போகிறதுக்கு. ஓகே, ஸோ 2-3 இடத்துல வந்துட்டு போலீஸ் நிப்பாட்டாங்க. அதனால் பாதி டைம் போயிடும் வந்து அவங்க நிப்பாட்டி நீ டாக்குமெண்ட்லாம் வேண்டி பார்த்து அதை நீ எழுதி கிழுதி சைனெல்லாம் வச்சுட்டு நீ வந்து சேர்ற நேரம் கொஞ்சம் டைம் போயிடும். ரைட், ஓகே, வலிக்கிடுவோம், கண்டினியூ அப்படியே போவோம்.
Okay, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி செல்ல கதிர்காமம். ஸோ செல்ல கதிர்காமத்துக்கு வந்திருக்கோம். டைம் வந்து வந்து சேர்ந்த டைம் இப்போ சரியாக 12 மணி. சரியாக 12 மணிக்கு செல்ல கதிர்காமம் வந்துட்டோம். ஒரு சில இடங்களில் நின்று நின்று அமர்ந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி வந்து பாத யாத்திரை வந்தவங்களாம் வந்துட்டு இந்த சைடில் வந்து அப்படியே ஸ்டே பண்ணியிருக்கிறாங்க. ஸோ எல்லா பக்கங்களும் வளைச்சி சுற்றி முற்றி எல்லா பக்கங்களும் வந்து இருக்கிறாங்க. அப்போ இங்கேருந்து கதிர்காமம் எவ்வளோ தூரம்டா?
ஒரு 10 கிலோமீட்டர், 5 6 கிலோமீட்டர்.
கதிர்காமம் ஒரு 5 6 கிலோமீட்டர்.
6 கிலோமீட்டர். அப்போ அதுக்குள்ளே இருந்து 7 மலை.
7 மலைக்கு ஒரு 10 கிலோமீட்டர் ஓடும்.
ஏழு மலைக்கு
அப்போ எல்லாம் இந்த இடத்துக்குள்ள கொஞ்சம் கிட்ட கிட்ட.
எல்லாம் பக்கத்துல பக்கத்துல.
ஸோ கிட்ட கிட்ட தான் இருக்குது. நான் வந்து 2019, அதுவும் பஸ்ஸுகளில் மாறி மாறி தான் போனது. வந்து நம்மளுக்கு சரியாக வந்து எல்லாம் ஞாபகம் இல்லை. அடிக்கடி வரவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும். இப்போ இங்கே எங்கேயாச்சும் சோறு போடுவாங்களா?
முதல்ல குளிக்கணும்.
முதல்ல குளிக்கணும்.
இங்கே எங்கடா குளிக்கிறே?
எனக்கு எங்க
டேய், இது ஏன்டா அந்த கங்கு கீழே குந்து நான் மேலால போக மாட்டேன்னு சொல்றீங்க? இதானா
அது
வந்து பட்டம். ஸோ வந்து குளிக்கணும். இப்போ அண்ணா லட்சுமி வந்தாண்ணா?
குட்டி வாரான் அவன் தான்டா.
அந்த அவன்தான் அவன்தான்.
ஓகே, சரி, அவன் இல்லை, நம்மளோட பிரதர் வந்து ஹையஸில் வந்து ஹையர் வந்திருக்காரு. அதனால தான் இப்போ அவர் வந்து பைக்கில் வரல, அவர்கிட்ட பைக் வந்து நம்ம கொண்டு வந்து சேர்த்துருக்கிறோம். ஸோ அவன் வந்து இங்கே ஹையஸில் வந்திருக்கிறான். இந்த ஏரியாவுக்குள்ளே தான் இங்கே நிற்கிறான், வர்றதா வந்து சொல்லியிருக்கான். ஸோ இனிமேல் வந்து குளிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இங்கே கங்கையில் தான் வந்து குளிக்கணும். அந்த சைடு தான் வந்து கங்கை இருக்குது. ஸோ குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா வயிற்றுக்கு கொஞ்சம் சாப்பிடணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து சாப்பிட்டு உங்களுக்கு தெரியும் வந்து அந்த இடத்துல வச்சு. அண்ட் அவ்வளோதான். அண்ட் இதுக்கப்புறமா கண்டினியூவாக நாங்கள் ப்ளக் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து இதோட வந்து முடிச்சு கொள்கிறோம். அண்ட் இதுக்கு அடுத்ததாக வந்து நான் சொன்ன மாதிரி வந்து திவா ஏன் வரல, வராததுக்கான காரணம் என்ன, இல்லை திரும்ப வந்து வருவானா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் சொல்லுவேன்.
நாளையா லஜ்ஜு சாரா தான்டா.
அதுக்கு முதல்ல வந்துட்டு நம்மளோட பிரதர் வந்து வராரு. திவாடா வெளிநாட்டு விட்டு போட வரான் அவன்.
கடையில எடுத்து போட்டு தானே.
பெகிக்கு ஒரு பெகி ஜீன்ஸும் கொடுத்துருக்கலாமே.
அது தம்மட்டியா ஒரு வாரம்.
சி, அது பெகி ஜீன்ஸ் மாதிரி இருக்கு, தெரியல. வணக்கம்டா மாப்பிள்ள, செல்ல கதிராமத்துல இருந்து. கதிராமம் இல்லை ப்ரோ. ரைட், ஸோ அவரை வந்து welcome பண்ணிட்டு இதோட வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ கண்டினியூவாக வந்து நீங்கள் வீடியோ வந்து பார்க்கலாம். Next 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 அடுத்தடுத்த ஒவ்வொரு வீடியோக்களை வந்து பார்க்கலாம். Welcome. என்ன சொன்னால் நான் மாலை போடலை பிரதர். டூ ரசாமி போயிட்டு வா.